சர்வவிக்னஹரம் தேவம் சர்வவிக்னவிர்ஜிதம் சர்வசித்தி பிரதாதாரம் வந்தேகம் கருணாயம் வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer. ரொம்ப அற்புதமாக இன்னையிலிருந்து இந்த ஆறுபடை வீடு யாத்திரை வந்து ஸ்டார்ட் ஆகுது. மூணு நாளைக்கு இந்த ஆறுபடை வீடு ஆறு விதமான சக்தியை உணரக்கூடிய அற்புதமான நாளாக இந்த ஆறுபடை வீடு வந்து இருந்துருக்கும். நம்மளுடைய மகாலட்சுமி அந்த ப்ராடக்டில் வந்து மகாலட்சுமியோடது அஷ்டலட்சுமி வாங்கிட்டு வச்சு பூஜை பண்ணுறாங்க. ரொம்பவுமே சந்தோஷம் சார். எங்கள் வீட்டில் பூஜை பண்ணுற ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றாங்க. சார் உங்கள் அப்பாயின்மெண்ட் மட்டும் டிலே ஆகிட்டே இருக்குது சார், சீக்கிரமாக எனக்கு ஒரு ஃபோன் அப்பாயின்மெண்ட் கிடச்சா நல்லா இருக்கும். நான் ஹைதராபாத்லேருந்து கூப்பிட்றேன். Double nine five two three zero six triple one இதில் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிச்சயமாக அதோட டீட்டெயில்ஸ் நிறைய பேர் நம்மளுடைய இன்ஸ்டா பார்த்தோம், ஃபேஸ்புக் பார்த்தோம். இந்தந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க சார், ரொம்ப சந்தோஷம். நெக்ஸ்ட்டு யாத்திரை எப்போ சார்? காசி யாத்திரை ஜூன் மாதம் வரக்கூடிய யாத்திரைகளில் இருந்துட்டுருக்கு. ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வேணும்னா கூட இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். இன்றைய தினத்தில் நாலு நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய நாளுக்குண்டான விசேஷங்கள் இதோ. பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசுவருடம் வைகாசி மாதம் ஐந்தாம் திருநாள் திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் திருவோணம் மாலை நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை, பின்பு அவிட்டம். இன்றைய திதி அதிகாலை மூன்று மணி நாலு நிமிடம் வரை சஷ்டி, பின்பு சப்தமி. சந்திராஷ்டம நட்சத்திரம் மாலை நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். மிதுன ராசிக்கு இன்றைய தினத்தில் சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய தினத்தில் சுப முகூர்த்த நல்ல நாள், நல்ல நாளாக இன்றைய தினம் உண்டு. எடுத்த காரியத்தை சாதிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். நீங்கள் நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்து பன்னெண்டு ராசிக்குண்டான பிரத்யேக பலன்களை இதை நம்ம பார்க்க போகிறோம். மேஷராசி அன்பர்களை, ஒன்றையும் விட்டு கொடுக்காம ஒவ்வொரு காரியத்தையும் எடுத்து பண்ணுவீங்க. சொந்த பந்தங்கத்துக்குள்ளே ஏதேனும் ஒரு ஹெல்ப்புன்னா உட்காந்த இடத்துல அதை எடுத்து செய்து படுத்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டையும் கவனிச்சுட்டு தன்னுடைய வீட்டையும் கவனிச்சுட்டு சம்போ சகோதர சகோதரிகளும் பார்த்துட்டு தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சில விஷயங்களும் எடுத்து பார்த்து கொள்வார்கள். இதனால் சில ப்ராப்ளம்ஸ் கூட அப்பப்போ வரலாம். நீ பெச நீ வந்து அங்கேயே இருக்க, இன்னும் ம் நம்ம வீட்டுக்கு இன்னும் வரல, இந்த மாதிரில சில ப்ராப்ளம்லாம் அப்பப்போ குடும்பத்துக்குள்ளே ஏற்படலாம். அதையும் சமாளிச்சுட்டு கொஞ்ச நாள் அப்படி ஃப்ரீயாக விட்டு திருப்பி அதை அண்டர்டேக் பண்ணுவேன். அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சேலஞ்சிங்காக ஒரு சில விஷயங்கள் பெண்கள் எடுத்து பண்ணுவாங்க. ஆண்கள் பார்த்துட்டிங்கன்னா தொழிலையும் பேலன்ஸ் பண்ணி ஃபேமிலியும் பேலன்ஸ் பண்ணி குழந்தைகளையும் அவளுக்கும் திருப்தி கொடுத்து இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஆண்கள் எடுத்து செய்யக்கூடிய காலமாக இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக இருந்து கொண்டு. ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, மேனேஜராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஜென்ரல் மேனேஜராக இருந்துட்டு இருக்கிறவங்க வெளியில் நல்லா மதிப்பு மரியாதை சார், ஆனால் என்னை கேள்வி கேட்குற விதம் பா உட்காந்து ஒரு நாள் உட்காந்தாதான் சார் தெரியும், ஐயோ நான் படுறா பாடு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். சினிமா நட்சத்திரமாக இருந்துருக்க, கேமராமேனாக இருந்திருக்கா, ஃபோட்டோ கடை எல்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அதே சமயம் மாதிரி எலக்ட்ரானிக் சம்மந்தமான பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பலன்கள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். மேஷராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் தெரியாத தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுறதும் அந்த தெரியாத தொழில் நபர்களை பார்த்து அட்மையர் ஆகிறதும் தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்தில் அனுகூல்யம் தரத்துக்குண்டான அற்புதமான தெய்வம் பார்த்துட்டேன்னா முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு துணை நிற்கும் அற்புதமான வழிபாடு. ரிஷபராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் எடுக்கக்கூடிய ஸ்டெப்ஸில் ரொம்ப கவனம் என்பது தேவை. யதார்த்தமாக இருந்துடப்படாது, பிறரை பற்றி காசிப்ஸ் பேசப்படாது. அதாவது எல்லாரும் நல்லவர்கள், வெளுத்ததெல்லாம் பால் நினைக்கிறதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. சாகசங்கள் பண்ணுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. பிறர்கிட்ட பேசும்பொழுது ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்து பார்த்து பேசுறது நல்ல பலன்களை கொடுக்கும். தெரியாத தொழிலை பண்ணப்படாது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கவனம் என்பது தேவை. ஃபோனில் பேசும்போது மற்றவர்களை பற்றி குறை சொல்லி பேசுகிறதை தவிர்த்து கொள்வது நல்லது. அதுக்கப்புறம் அவர்கள் நேருக்கு கண் முன்னாடி நின்று உங்ககிட்ட கேள்வி கேட்பார்கள், நீங்கள் பதில் சொல்கிற அளவுக்கு ஆயிடும். ரிஷபராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் முடியாத காரியங்களை செய்து கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. இது முடியலைன்னா முடியலைன்னு ஃப்ராங்காக சொல்லிடணும். இதனால் கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்ல, தப்பு கிடையாது. ஆனால் போய் பிரச்சனையில் போய் மாட்டிக்க மாட்டோம் இல்லையா, அதில் ரொம்ப கவனம் என்பது தேவை. தாயார் வகையில் நன்மை கூடி வரும். பெற்றோர்கள் சொல்லக்கூடிய அந்த வாக்குப்படி தான் மன திருப்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். காதல் கைகூடும். ரொம்ப நாளாக இருந்த மன சங்கடங்கள் தீரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் தற்செயலாக முடிவெடுப்பதை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு. இன்றைய தினத்தில் துணை நிற்கும் அற்புத வழிபாடு. மிதுன ராசி நண்பர்களுக்கு ஒரு விஷயத்தை எடுக்கும் பொழுது ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது நல்லது. நம்ம யதார்த்தமாக இருந்துட்டு இருப்போம். யதார்த்தத்துக்கு எப்பவுமே காலங்கள் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஒன்றுமே ரொம்ப சூக்ஷ்மமாக பார்க்கணும். முடிஞ்ச வரைக்கும் பிரயாணத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. நல்லோர்களது நட்பு உங்களுக்கு ஒரு பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொன்றையும் கேர்ஃபுல்லாக எடுத்து டீல் பண்ணோம். பிறரை விட்டுட்டோம், அந்த பிறர் பண்ணக்கூடிய தப்புகளுக்கெல்லாம் நம்ம காரணமாக மாறிடுவோம். அதனால அதை அழகாக லீட் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். புதுசாக எதுவும் பொருட்கள் வாங்கும் பொழுது அதை கிஃப்டாக வாங்கி கொடுக்கும்போது அதை பயன்படுத்துவாளா இல்லையா, அது காசு வேஸ்ட் ஆயிருமே, அதில் கவனம் என்பது தேவை. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பைரவர் வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு. கடகராசி நண்பர்களுக்கு ஒரு சில விஷயங்களில் ஜோக் பேசும்பொழுது நம்ம யதார்த்தமாக பேசிடுறது உண்டு. ஆமாம், அது நமக்கே பாதிக்குமா என்ன, என்னை போய் கிண்டல் பண்ணிட்டா கேலி பண்ணிட்டா நான் வாங்க சொல்லுவேன், அது பெருசாக அப்போதைக்கு எடுத்துகிட்டு ஒரு பத்து நிமிஷம் அதுக்கப்புறம் விட்டு கொடுத்துருவேன். யாரையும் மனசு புண்படுற மாதிரி இனிமேல் பேசுவதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. வேலைவாய்ப்பு கூடி வரும். இன்டர்வியூ அட்டன் பண்ணுறவங்களுக்கு வெற்றிகள் உண்டு. வேலை இல்லைன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு நல்ல வேலையாக கிடைக்கும். முயற்சி பலன்களை தரும். விடாமுயற்சி வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைத்து கொடுக்கும். திருமண காரியங்கள், திருமண விஷயங்கள், அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் மன திருப்தி தரக்கூடிய நாளாக இன்றைய தினத்தில் உண்டு. அதே சமயத்தில் கடனுக்காக கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது நல்லது. ஆரோக்கிய விஷயத்தில் மூட்டு கால் சம்பந்தமான பிரச்சனைகள் என்பது ஏற்படுத்தி கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் எமோஷனாக தவிர்த்துக்கிறது நல்லது. நல்லவர்களது நட்பு உங்களுக்கு ஒரு பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கெட்டது எப்பவுமே ஃபஸ்ட்டு இனிக்கும், அதுக்கப்புறம் பின்னாடி பிரச்சனையை கொடுக்கும். ஃபஸ்ட்டு ஆன்னுவாங்க, அதுக்கப்புறம் சொன்ன நபர்கள் கூட இருக்க மாட்டாங்க. அதே சமயத்தில் பார்த்துட்டேன்னா வெளியில் என்டர்டெயின் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால எந்த பிர பிரயோஜனமும் கிடையாது. பணவரவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தை எடுத்து செயல்பட்டீங்கன்னா மிகப்பெரிய வெற்றிகள் உங்களுக்கு உண்டு. கடகராசி என்பவர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் பைரவர் வழிபாடு. அமோக பலன்களை தரும் அற்புத வழிபாடு.
சிம்மராசி நண்பர்களுக்கு, சிம்ம ராசிக்கு இன்றைய தினத்துல நல்லது நடக்கும். இன்றைய தினத்துல மாற்றம், நிறைய மாற்றத்தை பற்றி யோசிப்பீங்க. மாற்றம் முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருந்துருக்கும். ரொம்ப நாளாக இருந்த மனக்கவலைகள் போகும். அதே சமயத்தில் சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏர்போர்ட், அதே சமயத்தில் வெளியூர் போகும்போது மிகப்பெரிய செலிபிரிட்டிஸை சந்திப்பில் உங்கள் தொழிலை பற்றி பேசிப்பேல் அவங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. கூட ஜாயின் பண்ணி சில விஷயங்கள் எடுத்து செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அற்புதமான காலகட்டங்களாக இருந்துட்டு இருக்கும். டிக்கெட் புக்கிங் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்க, யோகா ஆசிரியராக இருந்துட்டு இருக்கவங்க, கோயில் அர்ச்சகராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அரசு அதிகாரிகளாக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி காலேஜில் அரியர் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்குலாம் திருப்பி அதை சரி பண்ணி ஜெயிச்சு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரும். ஆன்லைன் சம்பந்தமான பிஸ்னஸ், டியூஷன் சென்டர் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும். விடாத உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். தடங்கள் வரும், அதை பற்றி பெருசாக பயப்பட வேண்டாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஒரு பொருளை வச்சுட்டு இங்கே தான் வச்சனே, அட்டா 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 எங்கே போச்சுன்னு தெரியல, இப்படி தான் மறதி வந்து திருப்பியும் போய் திருப்பியும் வந்து திருப்பியும் போய், இதுதான் சார் அலைச்சல் எனக்கு, வேற ஒன்றும் கிடையாது. ஏன் மற்றவங்கெல்லாம் எதிரி கிடையாது, எனக்கு நானே தான் எதிரி. ஏன்னா மறந்து வச்சுட்டு வந்துடுவேன் காஸ்ட்லியான பொருட்களை. இந்த மாதிரி சில விஷயங்களே அப்பப்போ மனதில் தோன்றக்கூடியதாக இன்றைய தினத்தில் உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் சக்தி வழிபாடு, வெற்றி வழிபாடு. கன்னிராசி அன்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. ஒரு விஷயத்தை எடுத்து போராடணும்னா அதை ஜெயிச்சே ஆகணும். சும்மா அது பின்வாங்கலாம் படாது. பார்ப்போம், இது விட்டால் வே ஏ விட்டா பி, பி விட்டா சி அப்படிங்கிற மாதிரி சில பிளான்ஸ் எல்லாம் போட்டு வச்சு அதன் மூலமாக வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். தஞ்சாவூர் வழியில் நல்ல செய்திகள் உண்டு. இன்றைக்கி ஹேர் டிசைனராக இருந்துட்டு இருக்கவங்க, மேக்கப் ஆர்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய நிறுவனம் வச்சுட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி ஆயுர்வேதிக் கிளினிக்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்க, சித்த மருத்துவராக இருந்துட்டு இருக்க, வர்மா சம்மந்தமான ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, கலரி கற்றுக் கொடுத்துட்டுருக்கோம் கற்றுன்னு இருக்கிறவங்களுக்கு, தற்காப்பு கலை கற்றுக்கின்னு இருக்கிறவங்களுக்கு, ஜிம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ஒரு சில இடங்கள்லாம் இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், இவங்க எனக்கு பிரச்சனை பண்ணுறாங்க, அவங்க பிரச்சனை பண்ணுறாங்க, அந்த ப்ராப்ளம் எல்லாம் தீர்ந்துடும். ஒரு விஷயத்தை வாங்குறோம்னா ஒன்றுக்கு நூறு முறை லீகல் பார்த்து வாங்கிக்கிறது நற்பலன்களை கொடுக்கக்கூடிய அற்புதமானதாக இருக்கும். சகோதர சகோதரி கூட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போரும். ஒரு சில விஷயத்தை வெளியில சொல்றதை விட காரியம் நடந்ததுக்கப்புறம் சொல்லிக்கிறது நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கன்னிராசி என்பர்கள் பைரவர் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சா தினம் உங்களுக்கு சாதகமாக அமையும். துளாராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், இந்த பிரயாண அலைச்சல்கள் அப்படின்றதுக்கும் பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்லாம் கைகூடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. உற்றார் உறவினர் உங்களுக்கு உதவி செய்வாங்க. நல்லவர்களுடைய நட்பு அது எப்பவுமே வீணடிக்கப்படாதுன்னு சொல்லுவா. இவா வந்து நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்துருக்க, நடுவில் ஒரு ஆளை சேர்த்துனீங்க அப்படின்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு இதை உருவாக்கி விட்டு அவங்க போயிடுவாங்க. அதில் ரொம்ப கவனம் என்பது தேவை. ஒரு மனிதனுடைய பார்த்து இரண்டாவது தடவை அவங்களுடைய குணாதிசயம் தெரிஞ்சு அதுலேருந்து பேக் அடிச்சுக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். டூ வீலர் வச்சுட்டு இருக்கோம், கார் வச்சுட்டு இருக்கிறவங்க திருப்பி திருப்பி செலவுகள் வரும். அதெல்லாம் பார்த்து சரி பண்ணி பேசாமல் புதுசே வாங்கிடலாம், பெஸ்ட்டு. புதுசு வாங்குறது எப்பவுமே ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். வீட்டில் கிராக் விழுகிறது, வீட்டில் திருப்பி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி திருப்பி ஏன் இப்படி பிரச்சனையாகுது, இன்ஜினியருக்கும் உங்களுக்கும் அப்பப்போ முட்டிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். துளாராசி என்பர்கள் இந்த காலகட்டத்திலேருந்து நம்ம ஜெயிச்சுட்டு வரணும். இதெல்லாம் கண்டுக்கப்படாது. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்கப்படாதுங்கிறதுல ரொம்ப தெளி தெளிவாக இருப்பீங்க. கோவப்பட்டு என்னத்தை சாதிக்க போகிறோம், இனிமேல் பார்த்து தெளிவாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ரெண்டு நாள் கழிச்சு திருப்பி பிரச்சனை வரும். இந்த மாதிரி கோவத்தை சில நேரங்களில் அடக்க முடியாமல் சில விஷயத்தை, நியாயமான கோவம் தான், தப்பானலாம் கிடையாது, அதனால் தப்பு கிடையாது. இருந்தாலும் அந்த அந்த உங்களுக்கு உடம்பு கெடும் இல்லையா, அதில் மட்டும் கவனமாக இருக்கணும். துளாராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா முருகப்பெருமான் வழிபாடு, துணை நிற்கும் வழிபாடு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். விடாத உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். பணம் சம்பாத்தியத்தில் ரொம்பவுமே கவனமாக இருப்பேன். ஏன்னா இழந்தது நிறைய, இனிமேல் பெறுதல் பற்றி யோசிக்கணும். சில நல்ல விஷயங்கள்லாம் கலந்து கொள்ள முடியலைங்கிற ஒரு எண்ணங்கள் இருந்து கொண்டு இருக்கும். ஃபோனில் பேசும்போது வச்சுட்டோம்னு நினச்சி திருப்பி பேசிட்டு இருந்தால் பின்னாடி பேசிகிட்டே கேட்டுகிட்டே இருப்பாள். அதனால் இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளணும். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்குறதுக்குண்டான யோகங்கள். கணவராக இருந்தால் மனைவி பேரில், மனைவியாக இருந்தால் கணவர் பேரில், ரெண்டு பேர் சேர்ந்து குழந்தைகள் பேரில் மாற்றி வைக்கிறது, இது போன்ற சில அனுபவங்கள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். பணவரவுகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை உட்காந்து பேசினா எல்லாமே சரியாயிரும். பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். சில விஷயங்கள் அம்மாவுக்கும் குழந்தைகளுக்கும் வேற்றுமையான சில முடிவுகள் அப்படிங்கிறது இருக்கும். அவள் எடுக்கிற முடிவு பட் எனக்கு ஒன்றும் பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறது, உங்களுடைய முடிவுகள் அம்மா சொல்கிறான் அதில் உடன்பாடு இல்லை அப்படிங்கிறதுல சில உடன்பாடுகள். நீங்கள் யார் பேச்சை கேட்குறாலோ அது அவளுக்கு பிடிக்காது, நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாலோ அவளுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி சில ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஃபேமிலிக்குள்ளே இருந்து கொஞ்சம் உட்காந்து பேசினா எல்லாமே சரியாகும். டைம் தான் ஹீல் பண்ணும்னு சொல்லுவாங்க. இன்றைய தினத்தில் தான தர்மங்கள் இதுதான் உங்களுக்கு துணை நிற்கும். வழிபாடை விட தர்மங்கள் பண்ணுங்க, நல்ல பலன்களை தரும். தனுசு ராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். மனதில் நினைச்ச எண்ணங்கள் கைகூடி வரும். தம்பி தங்கைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் எடுத்து பண்ணுவீங்க. இது நடக்கலை, அது நடக்கலை, அது நடக்கலைன்னு சொல்லிட்டு வருத்தப்பட மாட்டீங்க. எதையும் பார்த்து கொள்ளக்கூடிய திறம்பட வரக்கூடிய வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, வெற்றி வழிபாடு. மகர ராசி நண்பர்களே, இன்றைய தினத்தில் முருகப்பெருமான் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க. தினம் உங்களுக்கு சாதகமாக அமையும். எண்ணற்ற காரியங்களில் கொஞ்சம் விரயங்கள் இருக்க தான் செய்யும். மறதிகள் ஒரு பெரிய you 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 நான் மறதியில தான் இப்போ பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சில காரியங்கள் இருந்து கொண்டிருக்கும். வியாபாரம் ஆகலைன்னு வருத்தப்பட்ட விஷயங்கள் வியாபாரமாகும். திடீர் பணவரவுகள் வரும். செலவுகளுக்கும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது ஏதோ ஒன்று கடவுள் கொடுத்தாரேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கோங்க. முந்தி இல்லாத இருக்கிறதுக்கு நீங்கள் ஏதோ இருக்கே அதை நினச்சி முயற்சி பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அதே சமயத்தில் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்காதீங்க. கடனுக்காக கடன் வாங்காதீங்க. பிறருக்காக ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. சித்த மருத்துவராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் ஆயுர்வேதிக் மருத்துவராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்பா தொழிலை குழந்தை எடுத்து பண்ணுறது, அதே சமயத்தில் குழந்தைகளுக்காக ஒரு விஷயத்தை கொடுத்து அவங்க ரொம்பவுமே நல்ல முன்னேற்றத்துக்கு இப்போ கொண்டு வந்துட்டாங்க, அந்த கம்பெனியெல்லாம் நல்ல வளர்ச்சி இருக்குன்னு சொல்லி சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். வெளிநாடு வெளியூர் ஹாஸ்டலில் தங்கிட்டு இருக்கோம், சரியான சாப்பாடு இல்லாதவர்களுக்கு பெற்றோர்கள் அதை நினச்சி வருத்தப்படுறதுக்குண்டான சூழ்நிலைகள் இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருக்கும். குடும்பத்தில் பூர்வீக சம்பந்தமான பேச்சு, இட சம்பந்தமான விஷயங்கள், இழந்ததை பற்றி பேசுறது, இதெல்லாம் இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருப்பீங்க. ரொம்ப நல்ல மனுஷர் கூடவே இருந்துட்டு இருந்தார், கடைசியில் அவர் போனதுக்கப்புறம் எல்லாம் போயிடுத்துங்கிற மாதிரி ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பெரியவர்களை பற்றி இந்த தினத்தில் பேசுவீங்க. மகர ராசி என்பவர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் முன்னோர்கள் வழிபாடு, மன திருப்தி தரும் அற்புதமான வழிபாடு. கும்பராசி நண்பர்களுக்கு ஒரு உழைப்பு இருந்ததுன்னா அந்த உழைப்பு தான் எப்பவுமே பேசும்னு சொல்லுவாங்க. ஆயிரம் பேர் ஆயிரம் இருக்கட்டும், பகவத்கீதையில கிருஷ்ணன் சொல்லியிருக்கார். அதாவது உன் உழைப்பை கொடு, மீதியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாள். அது நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுத்து வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். மில்லு வச்சுட்டு இருக்கிறவங்க, நூல் சம்பந்தமான வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்க, இரும்பு சம்பந்தமான வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்க, டெக்ஸ்டைல் வச்சுட்டு இருக்கிறவங்க, கார்மெண்ட் சம்பந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஆன்லைன் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, யூடியூபராக இருந்துட்டு இருக்கிறவங்க, சோஷியல் மீடியாவில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தரத்துக்குண்டான அற்புதமான நாளாக இருக்கும். நண்பர்கள் மூலமாக உதவி செய்வாங்க. நண்பர்கள் பின்னாடி துரோகம் பண்ணாலும் ஒரு பக்கம் உதவிகள்லாம் எடுத்து செய்வாங்க. ஐயோ யோ யோ இது என்ன பண்ணுறதுன்னே தெரியல, விடவும் முடியல வச்சுக்கவும் முடியலங்கிற மாதிரி சில நேரத்தில் குழப்பங்களாக இருந்து கொண்டிருக்கும். கும்பராசி என்பர்களுக்கு நல்ல உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கிறது நல்லது. மன ரீதியான குழப்பங்களுக்கு ஒரு பெரிய முடிவுகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். சித்தர்கள் கோயில், அதுமாதிரி மிகப்பெரிய ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு இன்றைய தினத்தில் போயிட்டு வர்றது மன திருப்தியை தரக்கூடிய நாளாக அமையும். மீனராசி நண்பர்களுக்கு எண்ணற்ற காரியங்கள் உங்களுக்கு மன திருப்தியை தரக்கூடிய நாளாக இன்றைய தினத்தில் உண்டு. தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றம், மிகப்பெரிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நினைச்ச காரியத்தை டக்கு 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 டக்குன்னு முடிப்பீங்க. அந்த இடத்துல உங்களுக்கு காண்பிக்கக்கூடிய மரியாதை உங்களுக்கு ஒரு பெரிய மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். பிரயாணத்தில் ஒரு குழப்பங்கள் வரும். இது பண்ணலாமா அது பண்ணலாமா, அங்கே போகலாமா இங்கே போகலாமான்னு குழப்பம் வரும். ஸ்கெட்யூலை கரெக்டாக போடுங்க, சக்ஸஸ் ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய தினத்தில் உண்டு. சின்ன சின்ன விஷயங்கள் கோவித்துக் கொள்வதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. நல்ல உழைப்புக்கேற்ற வருமானங்கள் தேடி வரக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் பெருசாக மனசில் போட்டு ஒழுக்கிக்காதீங்க, பெருசாக போட்டு கவலைப்பட்டுக்காதீங்க. சரி இவங்க இப்படி தான் அப்படின்னு எடுத்துகிட்டு போயிருங்க. உங்களுக்கு நல்ல பலன்கள் தேடி வரக்கூடியதாக இருந்துருக்கும். இல்லாத பொருட்களை வாங்குறதை விட இருக்கிற பொருட்களே திருப்பி வாங்குவீங்க. அதுக்கப்புறம் வீட்டில் கொண்டு வந்து காமிச்சதுக்கப்புறம் இது ஏற்கனவே இருக்கே, ஐயோ மறந்து வாங்கிட்டேன்னா இது என்னமோ தெரில, கையிலேருந்து காசு செலவாயிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள். பரவாயில்ல, தப்பு கிடையாது. விரயசனி எப்பவுமே இப்படி தான் சில விஷயத்தை பண்ணும், பெருசாக விரயம் பண்ணாது. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கோங்க. இன்றைய தினத்தில் மீனராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் குரு வழிபாடு வெற்றி வழிபாடாக அமையும். மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் நம்ம பார்த்தோம். அடுத்து ஆன்மீக தகவல் பார்க்க போகிறோம்.
ஆன்மீக தகவலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது, வீட்டில் என்னமோ தெரியல சார், டல்லாக இருந்துட்டு இருக்கு, சண்டை வந்துட்டே இருக்குது சார், ஏதாவது ஒரு சின்ன பரிகாரம் டக்குன்னு ஒரு மாற்றம் தரத்துக்குண்டான பரிகாரம் சொல்லுங்கள். எங்கேயா கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க, அதுவும் குறிப்பாக சிவாலயங்களுக்கு போயிட்டு வந்திருப்பேன், ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் அந்த விபூதி வச்சுட்டு இருப்பேன் இல்லையா, ஒரு பஞ்சபாத்திர உத்திரணியில் ஒரு ஏலக்காய் போடுங்க, அந்த விபூதியை போடுங்க, அப்படி கை வச்சுண்டு உங்கள் குலதெய்வத்துடைய பேரும் சோம் சுதர்ஷனாய நமகங்கிற மந்திரத்தை சொல்லி வீடு முழுக்க புரோக்ஷணம் பண்ணி பாருங்க. வீடு முழுக்க புரோக்ஷணம் பண்ணி யாரெல்லாம் நபர்கள் இருக்கா அவாமலையும் ரெண்டு புரோக்ஷணம் பண்ணி பாருங்க. நிச்சயமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். ஏன்னா திருஷ்டினால வரக்கூடியதாக இருக்கும், அந்த ஓமல் இருந்துன்னு இருக்கும். இதை முடிச்சதுக்கப்புறம் சாம்பிராணி வீடு முழுக்க காமிங்க. வீட்டில் விஷ்ணு சஹஸ்ரநாமம் லலிதா சஹஸ்ரநாமம் போட்டு பாருங்க, அற்புதமான பலன்கள் இருக்கும். நான் சொன்ன பரிகாரம் ரொம்ப சின்ன பரிகாரம், இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க, நல்ல மாற்றங்கள் தெரியும். இது வந்து நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன், நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கு. நீங்களும் செய்து பாருங்கள், நல்ல பலன்கள். வீட்டில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் குறையும், ஒரு நெகட்டிவான விஷயங்கள் அப்படி கம்மியாகிறதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோஷாச்சாரிய ஒரு சாம்ராட் Magesh Iyer.